ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துகடை பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் துணை முதலமைச்சர்

ராகுல் காந்தி போன்றவர்களோடு சேர்ந்து களமாறக்கூடிய வாய்ப்பை பெற்றவனா எனக்கு என்ன கருவிலையா துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்றீங்க அது என்னன்னா அது அல்ல முதலமைச்சரா துணை முதலமைச்சரா அது பெருசா இது பெருசாங்க ஆசைக்கா நான் அப்படியே போய்வேன் அப்படின்னு சொல்றேன் வாங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிடலாம்